என்ன சார் கோயிலுக்கு வந்துட்டீங்க?
ஆமா, கோயிலுக்கு தான். ஒரு பத்து நிமிஷம் போயிடலாம்.
ஓ, சாமி கும்பிட போறீங்களா?
ஆ ஆமா, அப்படி கூட வச்சுக்கலாம்.
அப்படி கூட வச்சுக்கலாமா?
அது ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஃப்ரெண்டு வராங்க, அவங்கள பார்த்துட்டு போயிடலாமே.
என்னை வீட்டில் விட்டுட்டு நீங்க உங்க ஃப்ரெண்டை பாருங்களேன் சார்.
ஆக்சுவலா அந்த ஃப்ரெண்டு வரதே உங்களை பார்க்க தான். அதோ வந்துட்டாங்க.
சார், இவங்க கதிர் மாமா வைஃப் தேவியோட சொந்தக்காரங்க தானே?
ஆமாங்க,
இவங்க எதுக்கு என்ன பார்க்கணும்?
அது ஏதோ முக்கியமா பேசணும்னு சொன்னாங்க, அதான்.
நீங்க ஏதோ பிளான் பண்ணி தான் என்ன கோயிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. இது அப்பாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க சார். சார், என்னை முதல்ல வீட்டில் கொண்டு போய் விட்டுருங்க. சார், சார், என்னை கொண்டு போய் வீட்டில் விட்டுருங்க சார்.
ஹாய் மலர்.
நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நான் இப்ப எதுவும் பேச தயாரா இல்ல. சாரி, நான் போகணும்.
மலர், எதுக்கு பயப்படுற?
என்ன சார் நீங்க நீங்க கதிர் மாமா ஃப்ரெண்டு தானே, இப்படி பண்றீங்க? எதுக்கு என்ன போய் சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க? நானே போறேன்.
மலர், மலர் விழி, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு.
நீங்க தேவிக்காக தான் வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நான் எதுவும் கேட்க முடியாது. நான் போகணும்.
நான் தேவிக்காக மட்டும் இங்க பேச வரல, உனக்காகவும் தான் பேச வந்தேன். இதுல உன்னோட வாழ்க்கையும் இருக்கு.
நான் போகணும் மேடம், கையை விடுங்க ப்ளீஸ்.
நான் உன்னை கம்பல் பண்ணல மலர். நானும் உன்ன மாதிரி ஒரு பொண்ணுதான். இந்த பிரச்சனையில உன் வாழ்க்கையும் சம்பந்தப்பட்டிருக்க. ஒரு பொண்ணுக்கு அவ கல்யாணம் வாழ்நாள் கனவு. வாழ்க்கை, எதிர்காலம், சந்தோஷம் எல்லாமே கலந்தது. ஆனா இப்போ நடக்க போற இந்த கல்யாணத்துல அப்படி எதுவுமே இல்ல. கதிர் உன்னை புடிச்சு போய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கல. கதிரோட அம்மாவுக்கு சிதம்பரம் மாமாவை பழி வாங்கணும். உங்க அப்பாவுக்கு அவர் ஃப்ரெண்ட கொன்னுட்டதா நினைச்சிட்டு இருக்கிற சிதம்பரம் மாமா குடும்பத்தை எப்படியாவது பழி வாங்கணும். கதிருக்கு தான் அம்மாவை குணப்படுத்தணும்.
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கு. ஆனா ஒருத்தர் கூட நீயும் கதிரும் சந்தோஷமா வாழணும்னு நினைக்கல. மலர், பிளீஸ், இதுல முழுசா பாதிக்கப்பட போறது நீதான், நீ மட்டும்தான்.
ஆமாங்க, கதிர் ரொம்ப நல்லவங்க. வேற வழி இல்லாம அம்மாவுக்காகத்தான் இந்த கல்யாணத்துக்கே அவன் ஒத்துக்கிட்டான். சிதம்பரம் மகன்ற ஒரே காரணத்துக்காகத்தான் தேவி மேல கதிருக்கு கோபம் இருக்கு. இந்த பாருங்க, கதிர் இன்னும் தேவியை மறக்கல. அவனால மறக்கவும் முடியாது.
சிதம்பரம் மாமா கதிர் அப்பாவை கொலை பண்ணலைங்கிற உண்மை நாளைக்கு தெரிஞ்சா கதிருக்கு குற்ற உணர்வு வந்துரும். தேவி மேல கோவம் போய் பரிதாபமும் காதலும் வரலாம். அப்படி வந்தா உன் நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாரு.
இந்த கல்யாணத்துல உண்மையிலே கதிருக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல. அம்மாவுக்கு ஆபரேஷன் பண்ணணும், இல்லைன்னா செத்துருவாங்க. அதுக்காகத்தான், அதுக்காக மட்டும்தான் இந்த கல்யாணத்துக்கு கதிர் ஒத்துக்கிட்டான். அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
மலர், நல்லா யோசிச்சு பாரு. எல்லாருமா சேர்ந்து உன்னையும் தேவியும் வச்சு விளையாடுறாங்க. அத நீதான் புரிஞ்சு நடந்துக்கணும். நல்லா யோசி.
மலர், இப்ப கூட ஒண்ணு கெட்டு போயில்ல. இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிடுங்க.
இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா கதிர் மனசுல தேவிய நினைச்சுக்கிட்டு உடம்பால உன்னோட வாழ வேண்டி வரும். அதுதான் நடக்கும். அப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு தேவையா?
இந்த பாருங்க, உங்க வாழ்க்கையும் கெட்டு கதிர் தேவியோட வாழ்க்கையும் கெட்டுடுங்க.
மலர், எப்படி பார்த்தாலும் இதுல பாதிக்கப்பட போறது நீதான். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உனக்கு வேண்டாம். தெரிஞ்சே நீ தப்பு பண்ணாத. நல்ல ஒரு முடிவா எடு. நீ உனக்காக யோசி, உன்னோட எதிர்காலத்தை பத்தி யோசி. தைரியமா தைரியமா இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிடு.
நான் கதிர் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னோட வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனா என்னோட விருப்பத்துக்கும் என்னோட சந்தோஷத்துக்கும் கல்யாணம் பண்ணிக்கிற பாக்கியம் எனக்கு இல்லைங்க. அதுக்கு நான் கொடுத்து வைக்கல. நான் யோசிக்காமையோ என்ன நடக்கும்னு தெரியாமலோ இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கல. எல்லாமே தெரிஞ்சுதான் ஒத்துக்கிட்டேன்.
அப்பா அப்பா எங்களுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்காரு. எனக்கு எங்க அப்பா தான் முக்கியம், அவரோட சந்தோஷம் முக்கியம். எனக்கு எனக்கு எல்லாமே அப்பா தான். என்னோட முடிவுல எந்த மாற்றமும் இல்லை. சாரி, என்னை மன்னிச்சிருங்க. ராம் சார், என்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுருங்க ப்ளீஸ்.
என்ன பாரதி இப்படி சொல்லிட்டு போறாங்க? இப்ப என்ன பண்றது?
நம்மளுக்கு தேவியும் கதிரும் முக்கியம், அவளுக்கு அவ அப்பா முக்கியம். மலர வீட்டுல விட்டுட்டு வாங்கறான்.
ஒரு நிமிஷம், நடந்த எதுவும் சோமங்களுக்கு தெரிய வேண்டாம். உங்களோட நன்மைக்காகவும் தான் நான் இதை ட்ரை பண்ணேன். அளவு கொடுக்கலையான்னு கேட்டா என்ன சொல்றது?
என்னம்மா அளவு கொடுத்தாச்சா?
ஆ அப்பா இல்லப்பா, அளவு கொடுக்கல.
ஏம்மா என்னாச்சு ராமு?
அது அது என்ன?
ஆ அவங்க ஜென்ஸ் டெய்லர்ப்பா. அவங்க கிட்ட எனக்கு அளவு கொடுக்க பிடிக்கல, அதான் அளவு கொடுக்கல. நான் வந்துட்டேன்.
ஓ ஜென்ஸா?
பரவாயில்லப்பா, பக்கத்து வீட்டு ஆண்டிக்கிட்டேயே தைச்சுக்கலான்னு.
என்னக்கா இப்படி பண்ணிட்ட? மாமா கோச்சிக்க மாட்டாரு?
நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? சார், நீங்க ஜாக்கெட் துணியை மட்டும் கொண்டு வந்து கொடுத்துருங்க, நானே தைச்சுக்கிறேன்.
சரிங்க, நான் கொண்டு வந்து தரேன்.
என்னம்மா இப்படி சொல்கிற? அளவு கொடுக்கலான்னு தானே போனேன்.
அது ஜென்ஸ் டெய்லர்னு அப்ப எனக்கு தெரியாதுப்பா, அதான் போனேன்.
நீ எந்த காலத்துலக்கா இருக்க? இப்பெல்லாம் நிறைய லேடி ஸ்பெஷல் டெய்லருங்களாம் ஜென்ஸ் தான் தெரியுமா உனக்கு? சரியான கிராமமா இருக்கியே.
ஏய், சும்மா குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு எனக்கு பிடிக்க வேண்டாமா? ராமு சார் சொன்னாரே நாங்க போனேன், இப்ப எனக்கு வேணான்னு தோணுது.
உனக்கு பிடிக்கல, ஆனா மாமாவுக்கு பிடிச்சதானே அமிச்சாரு.
என்னன்னு நான் சொல்லிக்கிறேன், நீ உன் வேலையை பாரு.
சரி சரி விடுங்க, எதுக்கு நீங்கள் அடிச்சுக்கிறீங்க? அது லேடிஸ் டெய்லர் இல்லைன்னு மாப்பிள்ளைக்கு தெரியாதா என்ன? தெரிஞ்சு தானே அனுப்பியிருக்காரு. நீ பாட்டுக்கு வேண்டான்னு வந்துட்ட.
அக்கா பக்கா பட்டிக்காடுன்னு மாமாக்கு தெரிஞ்சிருக்காது, பாவம் Director.
எதுக்கும் கதிர் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடலாம்.
என்ன சார் சொல்லணும்?
நீங்கள் சொன்ன இடம் மலருக்கு பிடிக்கலையான்னு சொல்லிடலாம், நல்லது தானே?
சார் வேண்டாம் சார், நான் பேசிட்டேன். மலருக்கு இஷ்டம் இல்லைன்னா விட்டுடுன்னு கதிரே சொல்லிட்டான்
அப்படி விட முடியுமா? இனிமே மலருக்கு எது நல்லது கெட்டதுன்னு நாம் முடிவு பண்ண முடியாதே.
சார். அவங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா நாம என்ன சார் பண்ண முடியும்? நீங்க ஃபோன் பண்ண வேணாம் சார், கட் பண்ணிடுங்க ப்ளீஸ்.
ரிங் போய்கிட்டே இருக்கே,
நீங்க கட் பண்ணிடுங்க சார், நான் பேசிட்டேன்
எடுக்க மாட்டேங்கிறார. என்னடா நாம சொல்லியும் மலர் கேட்கலையேன்னு கோபத்தில் சொல்லிட்டாரோ என்னவோ. எதுக்கும் கதிர்கிட்ட பேசி பார்த்துடலாம். கட் ஆயிடுச்சே. கதிர் மாப்பிள்ள யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்காரு.
சார். நான் பேசிக்கிறேன் சார் அவன்கிட்ட. நீங்க விடுங்க, நானே அவன்கிட்ட பேசிக்கிறேன்.
சரி தம்பி, மலர் இஷ்டத்துக்கு இங்கேயே தச்சுக்கட்டும்.
ஆ ஆ ஓகே சார், சொல்லிடுறேன்.
மாப்பிள்ளைகிட்ட இன்னொரு முறை நீங்களும் சொல்லிடுங்க. ஆ
அப்போ நான் கிளம்புறேன் சார்.
சரி வாங்க.
வரேங்க, வரேன்.
ம்.
சார், தயவு செஞ்சு இதுக்கு மேலேயும் என்னை கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. நான் முடிவு எடுத்துட்டேன். என்ன பிரச்சனை வந்தாலும் எனக்கு கவலை இல்லை. இந்த கல்யாணம் நடக்கும். இந்த கல்யாணம் நடக்காட்டி அப்பா ரொம்ப அப்செட் ஆயிடுவாரு. எனக்கு அப்பா தான் ரொம்ப முக்கியம், புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா திரும்பவும் மாமாக்கு ஃபோன் பண்ணி அப்பா பேசுவாங்க. ஏதாவது சொல்லி சமாளிச்சிருங்க சார்.
ம், நான் போனதும் கதிர்கிட்ட வேற மாதிரி பேசி சமாளிச்சுக்கிறேன். பாரதி சொன்னதை நீங்களும் கொஞ்சம்.
ப்ளீஸ் இதோட விட்டுருங்க. இது விஷயமா பேசிக்கிட்டு இன்னொரு முறை வீட்டுக்கு வராதீங்க.
சரிங்க, நான் கிளம்புறேன்.
அம்மா, அம்மா, கதிர் மாமா நம்ம ஊருக்கு வந்திருந்ததுல, அப்போ நல்ல மாமாவா தானே இருந்தது.
ம், என்னடி? ம்,
இப்ப பாரு கெட்ட மாமாவா ஆயிடுச்சு.
என்னடி சொல்ற? உளறாம தூங்கு.
நம்ம ஊருக்கு வந்திருந்த போது கதிர் மாமா என் கூட நல்லா தானே பேசிட்டு இருந்தது.
ம்,
இப்ப பாரு என் கூட பேசவே மாட்டேங்குது.
பாவண்டி, அதோட பிரச்சனை அதுக்கு.
எதோட பிரச்சனைமா?
இப்ப நீ தூங்க போறியா இல்லையா?
நீ சொல்ல, நான் தூங்குறேன்.
நான் என்னத்த சொல்றது? தூக்கம் வராம உக்காந்துக்கிட்டு இருக்கானே உன் மாமன், அவங்கிட்டயே போய் கேளு போ. நொய் நொய்.
மாமா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்டா சொல்லுவீங்களா?
நீ கேட்டு நான் சொல்றதெல்லாம் இருக்கட்டும், நேரமாச்சே, நீ இன்னும் தூங்கலையா?
தூக்கம் வரல மாமா, மனசெல்லாம் ரொம்ப கவலையா இருக்கு.
ஆ, கவலையா இருக்கா?
ம்,
உனக்கு என்ன கவலை இந்த வயசுல?
நீங்க ஊருக்கு வந்திருந்தீங்கல்ல, அப்ப கூட உங்க கூட தேவி ஆண்டி வந்திருந்தாங்கல்ல, அப்பெல்லாம் என் கூட ஜாலியா பேசுனீங்க.
ஆமா,
இப்பெல்லாம் என் கூட பேசுறதே இல்லை.
இல்ல அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
இல்லை, நீங்க இப்பெல்லாம் ஜாலியாவே இல்லை. எப்ப பார்த்தாலும் உருன்னு எங்க மேக்ஸ் சார் மாதிரியே இருக்கீங்க. என்ன எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டீங்களா?
எக்ஸாம்ல ஃபெயில் ஆகலாமா? லைஃப்லேயே ஃபெயில் ஆயிட்டான்.
அப்படின்னா?
டேய் சுமார் குழந்தைகிட்ட போய் தூங்கு போ.
தூக்கம் வந்தா தூங்க மாட்டேனா?
தூக்கம் வரலையே, எப்படி வரும்?
தூக்கம் வராட்டி ஸ்டோரி சொன்னா தூக்கம் வரும். மாமா, ராமு அங்கிளுக்காக ஒரு ஸ்டோரி சொல்லுங்களேன், பாவம் தூங்கட்டும்.
கதையா? இல்லடா, எனக்கு கதையெல்லாம் தெரியாது.
மாமா, நம்ம ஊருக்கு வந்திருந்தாங்களே தேவி ஆண்டி, அவங்க எனக்கு நிறைய குட் ஸ்டோரிஸ்லாம் சொன்னாங்க. இப்போ அவங்க எங்க இருக்காங்க?
அவங்க அவங்க வீட்டில் இருப்பாங்க.
அப்ப இதான் உங்க வீடு இல்லையா?
குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனதால் ஒன்று, நடந்த கதை மறந்துவிட்டால் மிகவும் நன்று. டே கதிர், ஞானிகளும் மேதைகளும் சொன்னாரன்று.
டேய்.
தூங்கிட்டேன்.
சொல்லுங்க மாமா, அந்த ஆண்டி எங்க இருக்காங்க?